எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து முழுமதி. நான் புளிகரை பஞ்சாயத்து சென்னிமட்டியிலேருந்து வரேன். நான் வந்து சிறுதானியங்களில் மதிப்பு கூட்டி சேல் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கேன். சத்து மாவு அதெல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சோள லட்டு. சோள மாவு, சோளம் ஊற வச்சு அதை வறுத்து மாவு அரைச்சி நிலக்கடலை நாட்டு சக்கரை யூஸ் பண்ணி நெய் மட்டும் மிக்ஸ் பண்ணி முந்திரி திராட்சை அதெல்லாம் போட்டு இப்போ உருண்டை உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு சோள மாவு, முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை, கால் கப் அளவுக்கு நிலக்கடலை. நம்ம ஆப்ஷனல் தான். முந்திரி திராட்சை அதெல்லாம் நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு பொரிச்சு நெய் மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிக்கணும். சத்தானது. ஊட்ட நம்ம குழந்தைங்களுக்கு நிறைய பேருக்கு நிறைய குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா சத்து குறைபாடு வரும். இந்த மாதிரி சிறுதானியங்களை செஞ்சு கொடுத்தா சத்து குறைபாடுலாம் எதுவும் வராமல் நல்லா இருக்கும். குழந்தைங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. சிறுதானியங்களை லட்டு செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கு எந்த சத்து குறைபாடும் வராது. குறிப்பாக வந்து கருப்பு க கருப்பு உளுந்துலலாம் லட்டு செஞ்சுட்டு இருக்கேன். அதெல்லாம் பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இருக்கிற பெண் குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே மோஸ்ட்டாக நைன்டி பர்சன்டேஜ் வந்து எந்த சத்தும் இல்லாமல் தான் இருக்காங்க. கருப்பு உளுந்து கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் கரெக்டாக இருக்கும். கரெக்டான எல்லாம் எல்லாமே பெண் குழந்தைங்களுக்கு கரெக்டாக போகும், கரெக்டாக இருக்கும். அதனால கருப்பு உளுந்து வந்து ரெகுலராக கொடுக்கலாம். நீங்கள் கஞ்சாவும் கொடுக்கலாம், இந்த மாதிரி உருண்டை செஞ்சு கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு மூட்டு வலி அந்த மாதிரி எல்லாம் வந்தாலும் கருப்பு கருப்பு உளுந்து வந்து நான் நான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தோல் எதுவும் நீக்க மாட்டேன், தோலோட தான் செய்வேன். அது வந்து ரொம்ப சத்தாக இருக்கும் பெரியவங்களுக்கெல்லாம்.